Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சுந்தரி சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். சுந்தரி சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதே வந்துட்டு ஒரு ரணகலத்தில் முடியும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு சீரியலில் காமிச்சிட்ருக்காங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் கார்த்திக் வந்து கல்யாணம் நடக்கூடாதுன்னு வந்து பிரச்சனை பண்ணிகிட்ருக்காரு. அவரை எதிர்த்து நிற்கிறாரு கிருஷ்ணானே சொல்லலாம். அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒய்ஃபுக்கு தெரியுது. அவங்க கேட்குறாங்க, நீ தான் கார்த்திக் என்னமோ பண்ணியிருக்க, என்ன பண்ண சொல்லுன்னு கேட்குறாங்க. இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி வந்து சுந்தரி கிட்ட கேட்குறாங்க, இதுக்கு பதில் நோட்டீஸ் நம்ம அனுப்பணும்ல கார்த்திக் அனுப்புனதுக்குன்னு அவர் கேட்குறாரு. ஒரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கோட அம்மா வந்து கார்த்திக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து என்னமோ பண்ணுது அப்படிங்கும்போது தான் அவங்க வந்து சொல்கிறாங்க அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறாங்க. என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப விறுவிறுப்பாக கம்மிங் எபிசோடில் வந்து காமிக்க இருக்காங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிருங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ சுந்தரி சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சுந்தரிக்கு வந்து ரொம்பவே கஷ்டம் கொடுக்குற மாதிரி தான் வந்துட்டு எபிசோட்ஸ் வந்து போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அவங்க பாட்டிமா வந்து அட்மிட் ஆயிட்டாங்க, கண்டிப்பாக கல்யாணம் நடந்து தான் ஆகணுன்ட்டாங்க. ஆனால் சுந்தரி வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஏன்னா அந்த வக்கீல் நோட்டீஸை யோசிச்சுட்டு அண்ட் then வந்துட்டு இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா க கிருஷ்ணா வந்து களமிறங்கிட்டாருன்னே சொல்லலாம். கார்த்திகை வந்து கட்டி போடுறாரு. அவரை வந்துட்டு எப்படியும் வந்துட்டு சுந்தரிக்கு தொந்தரவு கொடுக்குற கொடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காரு. அந்த டயத்தில் வந்து அவங்க ஒய்ஃபுக்கு தெரிய வந்திருக்கு. அவங்களும் கேட்குறாங்க, நீ தான் கார்த்திக் மாமாவை என்னமோ பண்ணியிருக்க, என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு கண்டிப்பாக அவர் சொல்லி தான் ஆகணும், சொல்லிடுவாருன்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு பக்கத்தில் வந்து அவங்க அம்மா வந்து இறங்கியிருக்காங்கன்னே சொல்லலாம். இவ்வளோ அக்கிரமம் பண்ணிட்டு இருக்கான், பேசாமல் இங்கே அவங்களோட பையனை கொன்றுலாம் அப்படின்னு சொல்லி விஷத்தை கூட கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி தான் ரொம்ப எமோஷ்னல் சீன்ஸ் வந்து காமிக்க இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க சாப்பாட்டு ஊட்டுறாங்க, அப்போ கார்த்திக் வந்து சாப்பிட்றாரு. என்னம்மா சொல்கிற, கழுத்து என்னமோ பண்ணுதுங்கும்போது அப்படி தான் பண்ணுதுங்கும்போது கண்டிப்பாக வந்து அவங்க விஷம் கொடுக்கறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வெற்றி வந்து சுந்தரி கிட்ட கேட்குறாங்க, இதுக்கு பதில் நோட்டீஸ் நம்ம அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க, என்னதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கத்தில் போயிட்டு இருக்காங்க. இது இதுதான் வந்துட்டு இந்த மூணு விதத்தில் வந்துட்டு என்னதான் நடக்கும் வந்துட்டு மெயினாக என்னதான் நடந்தாலுமே வந்துட்டு அணு வந்து வெளியில் வந்தால் மட்டும்தான், அணு சொன்னாதான் வந்து கார்த்திக் கேட்பாரு. அந்த கார்த்திக்கை வந்து ஒரு முட்டுக்கட்டை போட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு நிறுத்தக்கூடிய ஒரே ஒரு ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா அணு தான். அணு வந்தால் மட்டும்தான் இந்த ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகும். என்னதான் அவங்க பதில் நோட்டீஸ் அனுப்புனாலும் சரி, என்னதான் இவங்க அம்மா வந்து கொலை பண்ணுறதுக்கு இது பண்ணாலும் சரி, அண்ட் then வந்து இவங்களோட அப்புறம் தமிழோட லைஃப் என்ன ஆகும் தெரியாததுனால வந்துட்டு மெயினாக அணு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து இப்போ இருக்கிற எபிசோட்ஸில் வந்து இந்த மாதிரி போயிட்டு இந்த மாதிரி தான் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. ஃபைனலாக வந்துட்டு அவர் விஷம் இறக்கு குடி சாப்பிட்டுட்டு அண்ட் then ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஃபைனலாக அவர் வந்து உயிர் தப்பிச்சிருவாருன்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வந்து அணு வந்தால் தான் வந்துட்டு இது கண்டிப்பாக சொல்யூஷன் கிடைக்கும். அதனால் வந்துட்டு எப்படியாவது இந்த ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரமாக இந்த கதையை வந்து ஓட்ட பார்ப்பாங்க. நீங்கள் எப்படி நடக்கும் அப்படி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்டோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.